ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கிறீங்களா? எல்லோரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து பிரண்டையை பற்றி தாங்க. பிரண்டை வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்ட தாவரங்க. இந்த பிரண்டையில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம், விட்டமின் சி, பாஸ்பரஸ் இந்த மூணுமே அதிகமாக இருக்குதுங்க. எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம் இந்த ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப உதவி செய்யுதுங்க இந்த பிரண்டை உணவில் எடுத்துக்கிறப்போ. இந்த பிரண்டையில் கால்சியம், விட்டமின் சி, பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளில் விரைவாக படிந்து அதோட உறுதியை வந்து அதிகப்படுத்துதுங்க. எலும்புகளோட உறுதியை வந்து அதிகமாக்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க. அதனால தான் வந்து டாக்டரு எலும்பு சம்மந்தப்பட்டமான எந்த நோய்க்கு போனாலுமே பிரண்டையை வந்து உணவில் சேர்த்துக்க சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து இது வந்து அஜீரண கோளாறுக்கும் பித்தம் போன்ற பித்தம் அதிகமாக இருக்கிறனாலையோ இல்லை குறைவாக இருக்கிறனாலையோ அப்படி பிரச்சனை இருந்தாலுமே இதையை சேர்த்துக்க சொல்லுவாங்க. இது ஒரு வந்து சிறந்த இயற்கை மருத்துவ குணம் உள்ள தாவரங்க. மேலுமே இது பிரண்டையை வந்து நம்ம சேர்த்துக்கிறனால உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடியது. சுகர் பேஷண்ட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை குறைச்சி கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுதுங்க. அடுத்ததாக வந்து பிரண்டையை எப்படியெல்லாம் உணவில் சேர்த்துக்கலான்னு நம்ம பார்க்கலாங்க. பிரண்டையை வந்து துவையலாக சேர்த்துக்கலாங்க. அடுத்தது பிரண்டை ரசம் வச்சு கு சேர்த்துக்கலாம். அடுத்தது பிரண்டை சூப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது பிரண்டை கூட்டு, பிரண்டை பொடி இப்படியெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டு வர்றப்போ உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. சூப்பு வந்து முருங்கைக்கீரை சூப்பு எப்படி சேர்த்துக்கிறோமோ அந்த மாதிரி பிரண்டை சூப்பு சேர்த்துக்கிறப்ப எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பிரண்டையோட அளவு எந்த அளவுக்கு சேர்த்துக்கணுன்னா வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் சேர்த்துக்கலாங்க. அதிகமாகவும் சேர்த்துக்க கூடாதுங்க. கன்சீவாக இருக்கிற பெண்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம கொடுக்கணுங்க. அடுத்தது பிரண்டை வந்து எப்படி க்ளீன் செய்யணும்னா ஃபஸ்ட்டு பிரண்டை எடுத்து நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து இலையை அகற்றிட்டு அந்த கணுவு கணுவாக இருக்கிற இடத்துல உடச்சி அந்த மேலே இருக்கிற தோலை வந்து நெகத்தால் சுற்றியுமே எடுத்துட்றணுங்க. அந்த க்ளீன் பண்ணின பிரண்டையுமே நான் வந்து பதிவில் கொடுத்துருக்குறேங்க. அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். பிரண்டை துவையல் வந்து எப்படி செய்யலான்னு சொல்கிறேங்க. வரமிளகாய் வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் அஞ்சு, கருவேப்பிலை சிறிது, கடலைப்பருப்பு சிறிது, உளுந்து சிறிது, நிலக்கடலை கொஞ்சங்க, தேங்காய் கொஞ்சம், புளி சிறிது எடுத்துக்கலாங்க. பிரண்டை வந்து கொஞ்சமாக தான் நான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் நிறைய கிடச்சிதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிற இன்க்ரீடியன்ஸையும் அதிகப்படுத்தி செஞ்சுக்கலாங்க.
இது இதெல்லாமே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோணுங்க. மிதமான சூட்டில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோணுங்க. பிரண்டையை மட்டும் கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோணுங்க. எல்லாமே மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டால் சுவையான பிரண்டை துவையல் ரெடி. பிரண்டை துவையல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம உளுந்து சேர்த்துக்கிறனாலேங்க. உளுந்து பருப்பு சேர்த்து செய்கிறனால அதோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பிரண்டை துவையல் செஞ்சீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு இந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்ததாக வந்து நம்ம வேறொரு உணவுப் பொருளை பற்றி பார்க்கலாங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.